பஞ்சபூத திருத்தலங்கள்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். காஞ்சிபுரம் மண்ணு, அது என்னங்கிறத நாளைக்கு பார்ப்போம். காஞ்சிபுரத்திலே சிவலிங்கம் மண்ணால் பிடிக்கப்பட்ட சிவலிங்கம். அவருக்கு அபிஷேகம் கிடையாது, புனுகுதான் சாத்துவாங்க. மண்ணு, அதுக்கு அடையாளம் காஞ்சிபுரம். ரெண்டாவது தண்ணி. நம்ம உடம்பே அந்த அஞ்சு பூதம் தானே. தண்ணி திருவானைக்காவல், சிவபெருமானுக்கு கீழே தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். காவேரிக்கு சமம். காவேரி எவ்வளவு பள்ளத்துல ஓடுதோ அவ்வளவு பள்ளத்துல சிவலிங்கம் ஊத்து தண்ணி. மூணாவது நெருப்பு. நீங்க வருஷா வருஷம் ஆகஸ்ட் மாதம் போயிட்டு வர்றீங்களே அந்த திருவண்ணாமலை. காலையில நாலு மணிக்கு மார்கழி மாசம் கோயிலுக்குள்ள போனா அனல் அடிக்கும். ஆனா இந்த வெப்பம்